رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த சஹாபிக்கு 9 குழந்தைகள் குர்ஆன் ஓதுபவர்களாக கண்டேன் என்று அன்சாரி தோழர் சொன்னார்? இதுக்கான ஆன்சர் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் நிறைய துவாக்கள் இருக்குது. அவங்க பிரச்சனைக்கு ஏற்ற துவாவை எடுத்து அதை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யும் போது அல்லாஹ்வின் உதவி உடனே வரும். இன்னைக்கு நான் சொல்ல இருக்கும் துவாவை ஓதி கேட்கும்போது உங்கள் பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை நீக்குவான், நிச்சயம் நீக்குவான். இந்த துவாவை ஓதி நீங்கள் எது கேட்டாலும் அதை நான் தருவேன் என அல்லாஹ் சுபஹானவ தஆலா வாக்குறுதி அளித்த துவா இது. இந்த துவாவை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மறுபடியும் நான் சொல்ல காரணம், சிறப்பான இந்த துவாவை சிறப்பான ஒரு நாளில் ஓதி கேட்கும்போது நம் தேவைகள் இன்னும் வேகமாக நிறைவேறும். மிக முக்கியமாக ஏதோ ஒரு தேவை ஆக வேண்டி உள்ளவர்கள், நீண்ட நாட்கள் தீர்க்க முடியாத சில விஷயங்கள், இந்த மாதிரி உள்ளவர்கள் நான் சொல்லியிருக்கும் முறைப்படி ஓதி கேட்கவும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டது கிடைக்கும். உங்கள் தேவை அந்த நாளே அந்த வாரமே கூட நிறைவேறலாம். அவ்வளவு பலன் வாய்ந்த துவா இது. அந்த துவா என்னன்னு முதல்ல சொல்லிட்டு பிறகு அந்த துவாவை எப்போ, எத்தனை முறை, எப்படி ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். இதோட மீனிங் என்னன்னா, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள் இருந்தபோது ஓதிய துவா இது. காப்பாற்ற யாரும் இல்லை என அறிந்தும் அல்லாஹ் இருக்கின்றான், அவன் நம்மை காப்பாற்றுவான் என மனசார அவர்கள் ஓதிய துவா. அதன்படி அல்லாஹ்வும் அவர்களுக்கு உதவி செய்தான். இந்த துவாவை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல என்ன சொல்றானா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதி இருக்காவிட்டால் மறுமை நாள் வரை அவர்கள் மீன் வயிற்றுக்குள் தான் இருந்திருப்பார்கள் எனவும், எந்த அடியான் இதை ஓதி கேட்டாலும் அவன் கேட்டதை நான் தருவேன் எனவும் அல்லாஹ் கூறுகின்றான். அதனால எந்த சமயத்திலும் இந்த துவாவை ஓதி கேட்டால் நாம் கேட்டதை அல்லாஹ் தருவான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
விரைவில் காரியமாக வேண்டும் என நினைப்பவர்கள் வியாழன் மக்ரிப் தொழுது அதே இருப்பில் அப்படியே உட்கார்ந்து இந்த துவாவை உங்களால் எவ்வளவு ஓத முடியுமோ அந்த அளவிற்கு ஓதி பிறகு உங்கள் தேவையை அல்லாஹ்விடம் கூறவும். இதைப்போல் மறுநாள் ஜும்ஆ மக்ரிப் வரை ஒவ்வொரு வேளை தொழுது இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். இப்படி தொடர்ந்து இந்த 2 நாட்கள் செய்யும் போது நிச்சயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் தேவையை நிறைவேற்றுவான். நீங்கள் கேட்டதை தருவான். அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நாடியது நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை இந்த துவா ஓதி கேட்டு பாருங்கள், பிறகு உங்களுக்கு புரியும் எந்த அளவிற்கு சிறப்பான துவா இது என்று. இந்த துவா ஓதி நீங்கள் நாடியது நடக்க வேண்டும் என உங்களுக்காக அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன். என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். யாருடைய ஜனாசாவிற்கு ஜனாசா உயர்த்தப்படும் வரை வானவர்கள் தங்களின் இறக்கைகளை விரித்து நிழல் கொடுத்து கொண்டிருந்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.